பொண்டாட்டி, புள்ள, மாமன், மச்சான், அண்ணன், தம்பி, உறவுங்கிறது என்ன? எல்லாமே ஒரு கட்டு விரவுல எரிஞ்சு போகிறவங்க. <laughs> இதை ஏன் நான் சொல்கிறேன்னு கேட்குறீங்களா? சொந்தம் உறவும் சொந்தம் பாசம் எல்லாம் வேஷம். அதற்கு முக்கியம் <laughs> சிவனை நம்பினவங்க இந்த உலகத்தில் கெட்டு போனதா சரித்திரமே கிடையாது. <laughs> வாழ்க்கை அப்படி இருக்கும். நம்பினவங்களுக்கு நம்பி தேவை, நம்பாதவங்களுக்கு எம தேவை. அப்படின்னா என்ன? நாம் வாழ்கிற வாழ்க்கையும் நாம் செய்யக்கூடிய செயலும் சொல்லக்கூடிய சொல்லும் வாழ்ந்து கொண்டிருக்கும் செயலும் அவன் செயல். அவன் நின்றி ஒரு அணுவும் அசையாது. நாம் எதையும் செய்தாலும் நிரந்தரம் கிடையாது. எல்லாமே புடி சாம்பலுக்கு சமமானது தான். பட்டினத்தாருக்கு சொன்ன வார்த்தை போல, காதந்த ஊசி கடைத்தெருவு வாரா. <laughs> அதை நினைத்துத்தான் அவ்வளோ பெரிய கோடீஸ்வரர் பட்டினத்தார் வீட்டை விட்டே வெளியேறினார். <laughs> காதந்த ஊசி கடைத்தெருவுக்கு வராதுன்னா நாம் உழைச்ச உழைப்பு, மக்க மனைவி இதெல்லாம் நம்ம கூட வரமாட்டாங்களா? வரமாட்டாங்க, ஒன்றும் வராது அப்படின்னு நினச்சார். ஞானி ஆயிட்டார். இதனால் என்ன நான் சொல்கிறேன்னா, நம்ம வாழ்க்கிற வாழ்கிற எல்லாமே ஒரு எடுத்துக்காட்டு தான், உண்மை கிடையாது. இன்னொரு உண்மை இருக்குது, அதை புரிஞ்சுக்கிற நேரம் வரும்.